அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பதில் நடைபெற்ற தேர்வின் அதாவது அசல் வினாத்தாள் அதற்குரிய விடைகள். இது பார்த்தோம்னா மூன்று பகுதிகள் இருக்கும் என்று நமக்கு ஏற்கனவே கடந்த பதிவில் பார்த்தோம். அதாவது முதலாவதாக நம்முடைய பிரதான பாடப்பகுதி, முக்கியமான பாடப்பகுதி. அடுத்து இரண்டாவதாக உளவியல் இருக்கும். அடுத்து மூன்றாவதாக பொது அறிவியல் தொடர்பான செய்திகள் இருக்கும் அப்படின்ட்டு. இதுல முதல் பாடப்பகுதி நம்ம பார்த்தாயிட்டு, அடுத்து இரண்டாவதாக உளவியலுக்கான வினா விடைகள் இந்த பகுதியில் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ உளவியல் பொறுத்த வரைக்கும் முதல் வினாங்கப்ப, ஒரு அலைவு பலகோணத்தில் புள்ளிகள் எதற்கு எதிராக குறிக்கப்படுகின்றது? சரியான விடை பார்த்தீங்கன்னாக்கும் வகுப்பு இடைவெளியின் நடுப்புள்ளி மற்றும் அதற்கு எதிராக அப்படிங்கிறனால வெர்சஸ் அதிர்வெண் இதற்கு எதிராக குறிக்கப்படுகின்றது. அதாவது வகுப்பு சராசரி அப்படின்லாம் நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி எடுக்கும்பொழுது ஒரு அலைவு பலகோணம் அப்படிங்கிற பொழுது வந்து ப பல்வேறு விதமான கோணங்களில் மாணவர்களுடைய சராசரி ப புள்ளிகள் அளவெடுக்கப்படும். அது எதற்கு எதிராக அப்படின்னாக்கா அதிர்வெண்ணுக்கு எதிராக குறிக்கப்படுகின்றது. சரிங்களா? அடுத்ததாக ஏஐசிடிஇ நிறுவப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. அதாவது இது எதற்கு அப்படின்னாக்கா டெக்னிக்கல் எஜுகேஷன் இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதற்கான ஓர் அமைப்பு தான் ஏஐசிடிஇ. சரிங்களா? அடுத்து ஜான் டூயியின் வெளியீடுகளில் மிக முக்கியமானது. எல்லாமே அவருடைய மிக முக்கியமானது தான். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட விடைகளில் சரியான விடை இன்றைய கல்வி. சரிங்களா? டேவிட் ஆசுபெல்லின் கருத்துப்படி வாய்வழி கற்றல் என்பது எது? வாய்வழி தகவல்களை புரிந்து கொள்வது என்பதுதான் வாய்வழி கற்றல் எனப்படும். அதற்கு சரியான பொருள் அதுதான். அடுத்து பல்கலைக்கழக மானிய குழுவின் அதாவது யூஜிசியினுடைய தெற்கு மண்டல அலுவலகம் அமைந்துள்ள இடம் எது? அதாவது சவுத் ஜோன் எங்கன்னு கேட்குறாங்க. சரியான விடை ஹைதராபாத். அடுத்ததாக தேசிய மக்கள் தொகை கொள்கை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு.
அடுத்ததாக ஆப்ரஹாம் மாஸ்லோவின் படிநிலைகளில் தன்னிறைவு என்பது எது? சரியான விடை இறுதி நிலை. எப்பவுமே எல்லாம் நிறைவடைந்து பிற்பாடுதான் இறுதியாகத்தான் தன்னிறைவு என்பது அடையப்பெறும் இல்லைங்களா? இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள் என அவர் ஒவ்வொரு படிக்கட்டுகளும் கூறிக்கொண்டே செல்கின்றார். அதில் அந்த குழந்தையானது இந்த ஒவ்வொரு படிக்கட்டிலும் இந்த நிலைகளை அது அடைதல் வேண்டும், இறுதியாகத்தான் அது தன்னிறைவு பெறுகின்றது என்று கூறுகின்றார். அந்த இது வந்து மிகவும் புகழ்பெற்ற வினாங்கப்பா இது உளவியல் பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா, எமிலி என்பதன் ஆசிரியர் யார்? சரியான விடை ரூசோ. எமிலி என்பது ஒரு குழந்தையினுடைய கதை. கல்வி கற்றுக்கொள்வதற்காக அந்த குழந்தையினுடைய கதையினை எடுத்து வைத்து இவர் எழுதியிருப்பார். மிக முக்கியமான நூல் பார். சரிங்களா? இதற்கும் தனி பதிவு இருக்கின்றது. அதை இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதாவது ரூசோ என்பவர் யார், அவர் வரையறுத்த கல்வி கொள்கைகள் என்னென்ன, அவர் குழந்தைகளுக்காக எடுத்துக்கொண்ட கொள்கைகள் புரட்சிகரமான கொள்கைகள் என்னென்ன, அதில் மிகவும் புகழ்பெற்ற இந்த எமிலி என்பது எவ்வாறு பார்க்கப்படுகின்றது, இது குறித்த கருத்துக்கள் இதில் இருக்கின்றன. சரிங்களா? ஏன்னா இந்த வினாத்தாள்ல எமிலி என்பதன் ஆசிரியர்னு கேட்டிருக்காங்க. வேறொரு வினாத்தாள்ல ரூசோவுடைய கல்விக் கொள்கை பற்றிய வினா அமையும். சரிங்களா? கல்லூரிகள் இணைவு வகை பல்கலைக்கழகம் என்பது அல்லாதது எது? சரியான விடை தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். அடுத்து மனித உரிமைகள் தினம் என்பது டிசம்பர் பத்து. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எது கல்வி ஏற்பாடு வளர்ச்சிக்கு தொடர்பு இல்லாதது? வினாவை நன்றாக கவனிக்கணும். தொடர்பு இல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. அது சரியான விடை ஹன்கின்ஸின் மாதிரி என்பது கல்வி ஏற்பாடு வளர்ச்சிக்கு தொடர்பு இல்லாதது. இந்த ஒவ்வொரு வகையான மாதிரிக்கும் தனி பதிவு இருக்கின்றப்ப அதை இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். முன் ஆரம்ப கல்வியின் மிக முக்கிய நோக்கமானது எது? ஒட்டுமொத்த வளர்ச்சியை அதிகரித்தல். மா அப்படின்னா என்னங்கம்மா, ஒரு குழந்தை வந்து முன் ஆரம்ப கல்வி அப்படின்னாக்கா ப்ரீகேஜின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த குழந்தையை எதற்காக தயார்படுத்துதல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ உடல் அளவிலையும் சரி, மன அளவிலையும் சரி, சமுதாய வளர்ச்சி அளவிலும் சரி, அந்த குழந்தையை என்ன செய்யணும், சரியான வகையில வளர்ச்சியை கொண்டு வருதல் வேண்டும். எனவே சரியான விடை ஒட்டுமொத்த வளர்ச்சி என்பது ஆகும். சரிங்களா? இனி அடுத்த வினா, ஒரு குழந்தையின் கற்றல் செயல்பாடுகளில் ஏதேனும் புதிதாக அல்லது சுயமானதாக ஒரு ஆசிரியர் கண்டறிந்தால் அந்த குழந்தையானது என்ன திறன் பெற்றிருக்கிறது என்று கூறுவர்? சரியான விடை ஆக்கத்திறன் உடையவர். அதாவது அந்த குழந்தைகிட்ட வந்து ஆக்கத்திறன் இருக்கின்றது என்பதனை அவர் கண்டறிகின்றார்.
கீழ்கண்டவற்றில் எந்த ஒன்று கற்றல் பகுதி இல்லாதது? உடையியல் பகுதி. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்ப, நேர்வழி திட்டத்தை உருவாக்கியவர் யார்? சரியான விடை பி எஃப் ஸ்கின்னர். இப்ப ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான திட்டங்களை, கல்விக் கொள்கைகளை உருவாக்கியவர்கள். சரிங்களா? இந்த மாதிரி கல்விக் கொள்கை அப்படிங்கிறதுக்கான ஒரு தனி பதிவு ஷார்ட் ஒன்று இருக்கின்ற இப்ப அதை இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்க. ஒவ்வொரு அறிஞர்களுக்கும் ஒவ்வொரு கல்விக் கொள்கை இருக்கும். சரிங்களா? அது பற்றி மட்டுமே ஒரு வரியில் அமைந்திருக்கின்ற ஒரு பதிவு இப்ப அதை இணைக்கின்றேன். கீழ்கண்ட குழுக்களுள் எது இடைநிலை கல்வியின் வலுவற்ற நிலையை முதன் முதலில் கண்டறிந்து அதனை மேம்படுத்த வழிவகை கூறியது? சரியான விடை பல்கலைக்கழக கல்விக்குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அமைக்கப்பட்ட அந்த கல்விக்குழு தான் என்ன செய்தது, இதுல இதெல்லாம் வந்து வலுவற்றதாக இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டறிந்து அவற்றையெல்லாம் எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி வழிவகைகளை கூறியது. அடுத்த வினா, எந்த வயதிற்கு பின் அளக்கப்படும் நுண்ணறிவு சோதனை மதிப்புகள் நிலையானவை? சரியான விடை இருபது வயதுக்கு பின் எடுக்கப்படுகின்ற நுண்ணறிவு சோதனைகள். சாதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கோ ஐந்து வயது முதல் பதினேழு வயது வரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த தெரிய விடைகள்ல பார்த்தீங்கன்னாக்கோ இருபது கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இதுவே சரியான விடையாக அமைகின்றது. அடுத்து, வலுவூட்டுதலுடன் கூடிய தூண்டல் துலங்கல் இல்லாத கொள்கை எது? சரியான விடை டால்மனின் கற்றல் கொள்கை. சரிங்களா? அடுத்து, முதியோர் கல்விக்கான தேசிய வாரியம் வலியுறுத்தும் கருத்தின்படி கலைத்திட்டம் அமைய வேண்டியது எதன் அடிப்படையில்? சரியான விடை தேவையின் அடிப்படையில். உலக முதலுதவி தினம் என்பது எது? அது பார்த்தீங்கன்னாக்கோ ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் செப்டம்பர் மாதத்தினுடைய இரண்டாவது சனிக்கிழமை இப்ப, அதாவது second Saturday of the September month. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கோ ஒருவேளை செப்டம்பர் மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை வந்து ரெண்டாயிரம் ரெண்டாவது செகண்ட் டேட்டு, அதாவது இரண்டு அமைதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இரண்டாவது சனிக்கிழமை வந்து எதில் வரும்? ஒன்பதாம் தேதி அமையும். ஒருவேளை மூணாம் தேதி அப்படின்னு சொல்லி சொன்னால் பத்தாம் தேதி வரும் இரண்டாவது சனிக்கிழமை. நாலாம் தேதி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் முதல் சனிக்கிழமை நாலாம் தேதினா அப்போ ரெண்டாவது சனிக்கிழமை பதினோராம் தேதி அமையும். அப்போ முதல் சனிக்கிழமை அஞ்சாம் தேதி அப்படின்னாக்கும் அப்போ இரண்டாவது சனிக்கிழமை பன்னிரெண்டாம் தேதி அமையும். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தேதியும் இது சரியானதாக அமைந்திருக்கின்றன இல்லைங்களா? அதனால இதுல வந்து நீங்க எந்த விடை கொடுத்தாலும் உங்களுக்கு சரியான விடை. நிலையான விடை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் உலக முதலுதவி தினம் என்பது ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இரண்டாவது சனிக்கிழமை என்பதுதான் நிலையான விடை. சரிங்களா? ஒருவேளை மற்ற தேர்வில் இப்படி வினா அமையும். அதாவது உலக முதலுதவி தினம் என்பது செப்டம்பர் இரண்டாக அமைந்திருந்தால் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இரண்டாக அமைந்து அப்போ செப்டம்பர் முதல் சனிக்கிழமை இரண்டையும் வைத்துக்கொள்ளுங்களேன். அப்போ இரண்டாவது சனிக்கிழமை என்ன தேதி வரும்? ரெண்டு ஏழு ஒன்பது. அப்போ இதனை நீங்கள் சரியான விடையாக தெரிவு செய்தல் வேண்டும். அவங்க டேட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இதைத்தான் நீங்கள் எழுதணும். இங்கே எதுவுமே அந்த மாதிரி கொடுக்கப்படவில்லை. அப்போ நிலையான விடை என்ன அப்படின்னாக்கா செப்டம்பர் இரண்டாவது சனிக்கிழமை. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா, கீழ்கண்ட மதிப்பெண்களுக்கு முகடு மதிப்பை கணக்கிடு. முகடு அப்படின்னாக்கும் எந்த ஒரு எண் வந்து அதிக தடவை இடம் பெற்றிருக்கின்றதோ அதுதான் முகடு என்று கூறப்பெறும். அதை மாதிரி பார்க்கும்போது இங்க பாருங்களேன், பத்து ஒன்று ஒரு தடவை வந்திருக்கு, ரெண்டு தடவை, மூணு தடவை வந்திருக்கு. இங்க பதினைந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை வந்திருக்கு, வேற எதுவும் ரெண்டாவது தடவை வரல. எனவே முகடு என்பது பத்து என்பது சரியான விடை. புரியுதுங்களா? அடுத்த வினாங்கப்பா, கல்வி நுட்ப இயல் என்பது என்ன? கல்வியியல் நுட்ப இயல், கல்வியின் நுட்ப இயல் ஆகிய இந்த இரண்டும் இணைந்ததுதான் சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் எது எது ஒன்று மறதிக்கான காரணம் அல்ல? சரியான விடை கற்றல் பொருள்களை மறு அமைப்பு செய்யாதது. அப்ப திரும்ப திரும்ப அதை பண்ணும்போது தான் என்ன ஆகும், அந்த நினைவு இருந்து கொண்டே இருக்கும், மறதி ஏற்படாது. செயல்பாட்டிற்கான காரணம் செயல்படுத்தப்படும் பொழுது அதற்கான ஊக்கப்படுத்துதல் என்பது எதனை குறிக்கும்? சரியான விடை உள்ளார்ந்த ஊக்கப்படுத்துதல். அடுத்து தேசிய ஒருங்கிணைப்பு தினம் என்பது? சரியான விடை நவம்பர் பத்தொன்பது. ஆசிரியர் கல்வியின் முக்கியத்துவத்தை முதலில் வலியுறுத்தியது எது? வுட்ஸ் டெஸ்பேட்ச் என்பது ஆகும். இந்த கல்விக்குழு தான் முதன் முதல்ல வரையறுக்கின்றது, வற்புறுத்துகின்றது. ஆசிரியர் கல்விக்கு ஒரு முக்கியமான ஒரு மதிப்பீட்டினை அளித்து அதற்கான வரையறையை தந்து அதனை வலியுறுத்துவது இந்த டெஸ்பேட்ச் நம்பர். சரிங்களா? கல்வி நோக்கங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு கல்விக் கொள்கைக்கான தனித்தனி பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப அதை இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். கல்வி நோக்கங்களின் வகைப்பாட்டினை முதன் முதலில் அமைத்தவர் யார்? சரியான விடை ப்ளூம் என்பவர் ஆவார். எஸ் எஸ் ஏ என்பது கீழ்கண்டவற்றுள் எதன் அடைவுக்காக ஏற்படுத்தப்பட்டது? தொடக்க கல்விக்காக. அம்மா எப்படி அம்மா? எஸ் எஸ் ஏ அப்படின்னா சர்வ சிக்ஷா அபியான். சரிங்களா? அப்போ அனைவருக்கும் கல்வி என்பதுதான் அதனுடைய முக்கியமான நோக்கம். எனவே தொடக்க கல்விக்கான வற்புறுத்தலில் அது அமைய பெற்றது.
சரிங்களா? அடுத்ததாக அமைப்பில் இயற்கை கொள்கையையும் நோக்கத்தில் கரு கருத்து கொள்கையையும் முறை மற்றும் செயல்பாட்டு திட்டத்தில் பயனளவை கொள்கையையும் உள்ளடக்கிய தத்துவம் யாருடையது? சரியான விடை காந்தியடிகள். மூன்று விதம் ப ஒன்று இயற்கை, இன்னொன்று கருத்து, மூன்றாவது பயன். இயற்கைன்றது அமைப்புல, நோக்கம் அப்படின்னாக்கும் கருத்து, பயன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க செயல்பாட்டு திட்டத்தில். ஆகிய மூன்றையும் உள்ளடக்கிய யாருடையது அப்படின்னாக்கும் காந்தியடிகள் உடையது. சரிங்களா? அடுத்த வினா, நுண்ணறிவை விளக்கும் பலகாரணி கொள்கையை தோற்றுவித்தவர் யார்? சரியான விடை இயல் தான்டைக். அதாவது ஒரு காரணி கொள்கை, இரு காரணி கொள்கை, பலகாரணி கொள்கை. அதில் பலகாரணி கொள்கையை வலியுறுத்தியவர் வந்து தான்டைக் அவர்கள். சரிங்களா? அப்ப இந்த சார்லஸ் பியர்மேன் பா பார்த்தீங்கன்னாக்கா இரு காரணி கொள்கை, சாதாரண பொது காரணி, சிறப்பு காரணி அப்படிம்பாரு. இவர் வந்து ஒரு காரணி கொள்கையை கொண்டு வருவார். இவருடைய கொள்கை வேறு. அப்படி ஒவ்வொருத்தருடைய கொள்கைகள் பற்றிய பதிவுகள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்ப அவற்றை இணைப்பை இணைக்கின்று இணைத்து படியுங்கள். சரிங்களா? ஆக நுண்ணறிவை விளக்கும் பலகாரணி கொள்கையை தோற்றுவித்தவர் என்பவர் இஎல் தான்டைக் என்பவர் சரியான விடை. சரிங்களா? ஆக இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பதில் நடைபெற்ற பிஆர்டி தேர்வு விடை வினாத்தாளின் அசல் வினாத்தாளின் உளவியல் ரீதியான, அதாவது சைக்காலஜி, அதற்கான வினாத்தாள்களுக்குரிய விடைகளை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பதிவுகள் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை எத்தனை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். இப்ப மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.